வளர்ச்சியடைந்த இந்தியாவை நோக்கிய பிரதமர் narendramodi தலைமையிலான 11 ஆண்டுகால மத்திய அரசின் பயணம் உண்மையில் வளர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை எடுத்துக்காட்டியுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், கடந்த 10 ஆண்டுகளாக அளித்த உறுதிமொழிகள் அனைத்தையும் பிரதமர் நிறைவேற்றியுள்ளதாகவும் கூறியுள்ளார். நாட்டின் நலனுக்காக பிரதமர் 24 மணி நேரமும் உழைத்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நமது நாட்டை புதிய உயரத்திற்கு எடுத்துச் செல்ல இதுபோன்ற ஒரு சிறந்த தலைவரை நாம் பார்த்திருக்க முடியாது என்றும் இணையமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். மாநில மொழிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்பதுதான் புதிய கல்விக் கொள்கையின் நோக்கம் என மகாராஷ்டிரா ஆளுநர் CP Radhakrishnan கூறியுள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விளையாட்டை விளையாட்டாக பார்க்க வேண்டும் என்றார். பெங்களூரு துயரம் போன்ற சம்பவம் இனிமேல் நிகழாமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம் எனவும் வலியுறுத்தினார். தமிழகத்தில் கல்வியின் தரம் உயர வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை எனவும் CP Radhakrishnan குறிப்பிட்டார். தமிழகத்தில் பாலியல் வன்கொடுமை அதிகரிப்பு, போதைப்பொருள் புழக்கம் அதிகரிப்பு ஆகியவற்றுக்கு திமுக ஆட்சியின் திறமையின்மையே காரணம் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். ஈரோட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பல பாலியல் வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் ஞானசேகரன் வழக்கை மட்டும் விரைவாக முடிக்க என்ன காரணம் என கேள்வி எழுப்பினார். இந்த வழக்கில் அவிழ்க்கப்படாத முடிச்சுகள் இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். பெருந்துறை சிப்காட் பகுதி மக்களுக்கு உரிய தீர்வு வழங்க வேண்டி கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் எனவும் நயினார் நாகேந்திரன் கூறினார். காஞ்சிபுரத்தில் பல்வேறு துறைகள் சார்பில் 247 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை மாநில கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி வழங்கினார். மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் நடைபெற்ற இந்த விழாவில் வாலாஜாபாத், உத்தரமேரூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட வட்டாரங்களைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்கள், மின்னணு குடும்ப அட்டைகள், தேசிய அடையாள அட்டைகள் ஆகியவை வழங்கப்பட்டன. இதில் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் துளசியாப்பட்டினம் கிராமத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் தமிழ் புலவர் ஔவையார் மூதாட்டிக்கு மணிமண்டபம் அமைக்கும் பணிகளை மாநில அமைச்சர் சேகர்பாபு நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அங்கு மணிமண்டபம், தெப்பக்குளம், செயல் அலுவலர் அலுவலகம், அர்ச்சகர் குடியிருப்பு உள்ளிட்டவை அமைப்பதற்கான கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதனை ஆய்வு செய்த அமைச்சர் பக்தர்களுக்கான வசதிகளை மேம்படுத்தி கொடுக்க உத்தரவிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சேகர்பாபு, இந்த ஆண்டு இறுதிக்குள் 3500 கோவில்களில் குடமுழுக்கு மேற்கொள்ள இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். தென்மேற்கு பருவமழையை முன்னிட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சேலம் மாவட்ட மேட்டூரில் காவிரி ஆற்றில் பாதுகாப்பு குறித்த ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. காவிரி பாலம் மட்டம் பகுதியில் நடைபெற்ற இந்த ஒத்திகை நிகழ்ச்சியில் வெள்ளத்தில் அடித்துச் செல்பவர்களை காப்பாற்றுவது பற்றியும், ஆற்றில் மூழ்கியவர்களை தீயணைப்புத் துறையினர் பரிசலில் சென்று மீட்பது முதல் சிகிச்சை அளிப்பது வரை அனைத்து செயல்முறைகளும் செய்து காண்பிக்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் கோட்டாட்சியர் குமார், வட்டாட்சியர் ரமேஷ் மற்றும் வருவாய்த்துறை, காவல்துறை, மீன்வளத்துறை அதிகாரிகள் பங்கேற்றனர்.
கேரளாவில் இருந்து துர்நாற்றம் வீசும் அழுகிய மீன்களை ஏற்றி வந்த கண்டெய்னர் லாரியை கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள குழித்துறை அருகே பொதுமக்கள் சிறைபிடித்தனர். கேரளாவின் கொல்லம் மாவட்டம் சக்தி குளக்கரை மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து மீன் கழிவுகளை ஏற்றிக்கொண்டு கண்டெய்னர் லாரி ஒன்று வந்து கொண்டிருந்தது. குழித்துறை அருகே வந்தபோது அதனை மக்கள் மடக்கி பிடித்ததுடன் காவல்துறையினருக்கும் தகவல் அளித்தனர். இதையடுத்து அங்கு வந்த களியக்காவிளை காவல்துறையினர் அந்த லாரி ஓட்டுநர் மற்றும் உதவியாளரை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எலான் மஸ்க் இடையேயான மோதல் வலுத்து வருகிறது. அமெரிக்க அரசின் பட்ஜெட்டில் பில்லியன் கணக்கான டாலர்களில் பணத்தை சேமிப்பதற்கான எளிய வழி எலான் மஸ்க் நிறுவனத்திற்கான அரசு மானியங்கள் மற்றும் ஒப்பந்தங்களை நிறுத்துவதே என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றதும் அரசின் செலவுகளை குறைக்க திறன் மேம்பாட்டுத் துறையை உருவாக்கி அதன் தலைவராக எலான் மஸ்கை நியமித்தார். ஆனால் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாக அண்மையில் இந்த பொறுப்பில் இருந்து எலான் மஸ்க் விலகினார். இந்நிலையில் அமெரிக்க அரசின் புதிய செலவு வரி மசோதா செனட் சபையில் தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு எலான் மஸ்க் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் அவருக்கு மிரட்டல் விடுக்கும் விதமாக அமெரிக்க அதிபர் பேசியுள்ளார். முன்னதாக எலான் மஸ்கின் பிரிவு ஏமாற்றம் அளிப்பதாக ட்ரம்ப் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. TNPL 20 over cricket தொடரின் முதல் லீக் ஆட்டத்தில் திண்டுக்கல் டிராகன்ஸ் அணி வெற்றி பெற்றது. கோவையில் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் முதலில் விளையாடிய லைகா கோவை கிங்ஸ் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 8 விக்கெட் இழப்பிற்கு 149 ரன்கள் எடுத்தது. இதையடுத்து 150 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய திண்டுக்கல் அணி 17வது ஓவரிலேயே இலக்கை எட்டி 7 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றியை பதிவு செய்தது.